துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய்.
சகல, இதுதான் நடந்தது சகல. என்ன மாமியாரே, நான் சொன்னதெல்லாம் சரிதானே?
அது சரி, என் மாப்பிள்ள சொல்லி அது தப்பா போகுமா என்ன? நேர்ல பார்த்தா கூட அப்படியே யாராலையும் சொல்ல முடியாது. ஆனா என் கணிப்பு கரெக்ட் இல்ல. என் மாப்பிள்ள கண்டிப்பா இதை எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி எல்லாத்தையும் ஜெயிச்சு என் பொண்ணை பொண்ணு கேட்க வருவீங்கன்னு எனக்கு அப்பவே தெரியும்.
ஏ கார்த்திக், என்னடா இவ்வளவு விஷயம் நடந்திருக்கு, ஏன்டா இது எதுவுமே எங்ககிட்ட சொல்லல? நான் சொல்லலையா இல்ல நம்ம மாமியார் சொல்லலையா? ம், கார்த்திக் சொல்றது கரெக்ட் தான். அத்தை, என்னத்த நீங்களா இப்படி? நாங்க பாக்குற சாந்தி அத்தை தானா? எத்த அத்தை, உங்களுக்குள்ளேயும் டெரர் பீஸ் எல்லாம் ஒளிஞ்சிருக்கு.
ஆமாம்மா, நீதானம்மா. நான் கூட நீ ரொம்ப உக்கிரமா இருக்கன்னு நினைச்சம்மா. கோவத்தின் உச்சக்கட்டத்துல இருக்கிற இன்னைக்கு ஏதோ ஒரு ரணகலம் இருக்குன்னு ரொம்ப பயந்துட்டம்மா. என்னம்மா நீ இப்படிலாம் இருக்க? நானும் கோவத்தோட உச்சக்கட்டத்துல தான் இருந்தேன், அவங்க மேல இருந்தேன். அதுதான் என் மாப்பிள்ளை தணிச்சிட்டாரு, அப்புறம் என்ன?
சரி கார்த்திக், இப்போ அவங்க ரெண்டு பேரை நீ ஏதோ பண்ணிட்டேன்னு நல்லா தெரியுது. ஆமா, என்ன பண்ண? இப்பவே சொல்லணுமா என்ன? ஆமாண்டா கார்த்திக், ஏதோ பெருசா நடந்திருக்கு, அதுவும் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்ல நாங்க. நீ சொல்லுடா. ஆ, அது சொல்றதுக்கு முன்னாடி என் பொண்டாட்டிய கொஞ்சம் கண்ணில் காட்டுங்கடா. ம், அது சரி, சரிங்க சரிங்க. ஆ, நீங்க சிரிச்சாலும் அதை பத்தி எல்லாம் கவலைப்பட போறது இல்ல. மாமியாரு, என் பொண்டாட்டிய கொஞ்சம் கண்ணில் காட்டுங்களேன். அது சரி கார்த்திக், உன் விஷயத்துல நீ கரெக்டா இருக்க.
இருங்க மாப்பிள்ள, பொறுங்க பொறுங்க. உங்க பொண்டாட்டி வருவா, வந்துகிட்டே இருக்கா. அது சரி, நீங்க வந்து இவ்வளவு நேரத்துக்கு என் பொண்ணை பார்க்காம இருக்கிறது பெரிய விஷயம்தான். இன்னும் கொஞ்ச நேரம் நாங்க தள்ளி போட்டோம் நீங்களே உள்ள போயிடுவீங்க, அது எனக்கு நல்லாவே தெரியும்.
அத்தை, மாப்பிள்ளைய அப்படிலாம் சொல்லக்கூடாது. நீங்களே என் பொண்டாட்டிய கூப்பிட்டுருங்க.
தாலி கட்டவும் மேளம் கொட்டவும் நேரம் வந்துடுச்சு. ஊரு உலகம் சேர்ந்து எனக்கு மாலை தந்துடுச்சு.
அது சரிதான் மாப்பிள்ள, கண்டிப்பா இன்னும் கொஞ்ச நாள்ல மேல கொட்டிட வேண்டியதுதான். அம்மா அனன்யா, இங்க வாமா, யார் வந்திருக்கான்னு வந்து பாரு வா.
அது சரி, இப்படியே ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிட்டே இருந்தா எப்படி?
ம், அதானே. அனன்யா போ, போய் மாப்பிள்ளை பக்கத்துல நில்லு போமா. ம், இல்லம்மா வேணாம், இருக்கட்டும்.
வா பொண்டாட்டி, வந்து மாமா பக்கத்துல நில்லு. ஆமாமா அனன்யா, போ போய் கார்த்திக் பக்கத்துல நில்லு. இதுக்கு தானே இவ்வளவு நாளா காத்துட்டு இருந்தோம். போமா போ, அதான் அத்தையே சொல்லிட்டாங்கல்ல.
ம், சரிங்க மாமா.
என்ன மாமியாரு, எப்படி எங்க ஜோடி பொருத்தம்?
ஊருக்குள்ள என்ன பத்து நல்ல புள்ள உத்தமனா வாழ்ந்து வந்த தப்பு கண்டா ஏதும் இல்ல.
என்ன மாப்பிள்ள, எனக்கு தான் உங்களை பத்தி நல்லாவே தெரியுமே. அட ஜோடி பொருத்தம் கண்ணே பற்றும் அந்த அளவுக்கு இருக்கு. சீக்கிரத்துல உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும். ஐயோ அம்மா, அக்கான்னு ஒருத்தி நான் இருக்கேன், என்ன விட்டுட்டு எப்படி அவளுக்கு முதல்ல கல்யாணம் பண்ணி வைப்பீங்க? இப்போ உங்களுக்கு கல்யாணம் மட்டும்தான் பண்ணல, மத்ததெல்லாம் நடக்க வேண்டியது நடந்து தானே இருக்கு. எனக்கு எதுவும் தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா என்ன? ஐயோ அம்மா, நீங்க நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் இல்லம்மா. என் மாப்பிள்ளைங்க பண்ற சேட்டைகளை நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அவங்களுக்கு தான் நான் கண்காணிக்கிறேன்றது தெரியல.
அத்தை நீங்க என்ன சொல்றீங்க?
ஐயா அருணே, உன் சகல டெய்லியும் எட்டு மணிக்கு உள்ள வரதும் பதினோரு மணிக்கு வெளியில போறதும் எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க.
ஐயோ என்ன அத்தை, இது எப்படி உங்களுக்கு தெரியும்?
ஐயா அருணே, நான் கார்த்திக் மாப்பிளைக்கும் உனக்கும் மாமியாரியா? இது கூட தெரிஞ்சுக்கலன்னா எப்படி? எல்லாம் எனக்கும் தெரியும். இவரு எட்டு மணிக்கு உள்ள வரதும் பதினோரு மணிக்கு வெளியில போறதும் அவர் வந்து வெளியில போற வரைக்கும் நிம்மி உன் ரூமுக்கு வரதும் எங்களுக்கு எதுவும் தெரியாதுன்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. எனக்கு எல்லாமே தெரியும். அது மட்டும் இல்லை யாருன்னு எனக்கு தெரியுங்கிறது இந்த கார்த்திக் மாப்பிளைக்கும் தெரியும். உனக்கு சந்தேகமா இருந்தா நீ கேட்டு பாரியா.
என்னடா கார்த்திக், அத்தை என்னென்னமோ சொல்றாங்க, இது உனக்கு முன்னாடி தெரியுமா என்ன? ம் ஆமா சகல, முதல் ரெண்டு நாள் தெரியாது. நான் கூட அவங்களுக்கு தெரியாம தான் வந்து போறோன்னு கெத்தா நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் போக போக தான் தெரிஞ்சுது, மாமியார் வழி விட்டதுனாலதான் இந்த மருமகன் வீட்டுக்குள்ளேயே வந்து போறேன்னு. டேய் நீ ரொம்ப தைரியசாலிடா, மாமியாருக்கு தெரிஞ்சிருச்சுன்னு தெரிஞ்சும் வந்த பாரு. நீங்கெல்லாம் ம் அடிச்சுக்க முடியாது. ஆமா அத்தைக்கு தெரியுங்கிறது உனக்கு எப்படி தெரியும்? அத்தை ஒரு நாள் நிம்மி அனன்யா ரூம் பக்கம் வந்தாங்க. என் என்னோட பேச்சு குரலை கேட்ட உடனே வாசல்லையே நின்றுட்டு கொஞ்ச நேரத்துல கிளம்பிட்டாங்க. அவங்க வாசல்ல தான் நிக்கிறாங்கிறது நான் அப்பவே புரிஞ்சுக்கிட்டேன். ஆனா அத்தை எதுவும் சொல்லலை, அவங்க அமைதியா போயிட்டாங்க. அதெல்லாம் தான் எனக்கு கொஞ்சம் சந்தேகத்தை வர வச்சுது. அப்போ அத்தைக்கு எல்லா விஷயத்துலயும் சம்மதம் தான், ஏதோ விஷயத்துக்காக தான் அத்தை தயங்குறாங்கன்னு. அதுக்கப்புறம் தான் இதெல்லாம் தேடி கண்டுபிடிச்சி ஆராய்ச்சி பண்ணி ம் எல்லாத்தையும் தோண்டி தொலாவி இருக்குன்னா பாத்துக்கியேன் சகல.
ஐயோ மாமா, அப்ப நீங்க டெய்லி வந்து போறது அம்மாக்கு தெரியுமா? ஏன் மாமா இதை என்கிட்ட சொல்லல நீங்க?
அடியே பொண்டாட்டி, என் அத்தைக்கே தெரிஞ்சிருக்கு நீ தான் என் பொண்டாட்டின்னு. அதனாலதான் நம்ம மாப்பிள்ளையும் பொண்ணும் தனியா பேசிட்டு இருக்காங்க, நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு அத்தை அமைதியா போயிருக்காங்க. அதை போய் நான் உன்கிட்ட சொல்லி அப்புறம் நீ பயந்து என்ன அடுத்த நாள்ல இருந்து வர வேணாம் சொல்லிடுவேடி. அதனாலதான் நான் எதுவும் சொல்லலடி பொண்டாட்டி, மன்னிச்சிடுடி.
போங்க மாமா. ஆனாலும் நீங்க ரொம்ப மோசம் தெரியுமா? என்னென்ன பார்த்து வச்சிருக்காங்கன்னு தெரியல அம்மா. போங்க, எனக்கு வெக்கமா இருக்கு.
ஒன்றும் இல்லை மாமியாரே, சும்மா நான் பொண்டாட்டியும் நானும் சும்மா தான் பேசிட்டு இருந்தோம், வேற ஒன்றும் இல்லை. இதெல்லாம் சரிதான். ஆமா, நீங்க இடையில ஏன் அனன்யாவுக்கு மாப்பிள்ளை பாத்தீங்க? அதான் உங்களுக்கு கார்த்திக் இதெல்லாம் கண்டுபிடிச்சிருவான், எப்படியும் நம்ம பொண்ணை அவன் தான் கல்யாணம் பண்ணிப்பான்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனாலும் நீங்க ஏன் அத்தை வெளியில மாப்பிள்ளை பாத்தீங்க? இது எனக்கு இன்ன வரைக்கும் புரியலையே அத்தை.
அது ஒன்றும் இல்லை யாருன்னு, நான் ஒரு நாள் கடை தெருவுக்கு போயிருந்தேன். அப்போ அந்த ரெண்டு ஜந்துக்கள் வந்ததுங்க. அதான் அந்த கொ நோகங்க வந்ததுங்க வந்ததுங்க சும்மா இல்லாம என்னை பார்த்து, நீங்க இப்படியே இருந்தா கார்த்திக் மாப்பிள்ள அவர் வேலையை காட்ட மாட்டாரு, அவர் அப்படியே தான் இருப்பாரு. நீங்க எதுனா ஸ்டெப் எடுத்தா தானே அவர் அவர் வேலையை காட்டுவாரு, அப்பதானே அவர் யோகியனா அயோக்கியனான்னு உங்களுக்கு தெரியும் அப்படின்னு என்கிட்ட பேசினாலுங்க. அப்ப நான் கேட்டேன், இப்ப என்ன பண்ணா நீ தெரிஞ்சுக்குவ அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கு அந்த மது பொண்ணு சொல்லிச்சு, நீங்க வெளியில உங்க பொண்ணுக்கு மாப்பிள்ளைய பாருங்க, அப்பதான் கார்த்திகோட சுயரூபம் என்னன்னு உங்களுக்கு தெரியும் அப்படின்னுச்சு. சரிம்மா இப்ப அவ்வளவுதானே, நான் பாத்துறேன். எனக்கும் அந்த டைமும் சரியா தான் வந்தது. ஏன்னா கார்த்திக் மாப்பிள்ளைக்கு நானும் வாய் திறந்து சொல்ல முடியாது, அவரும் அமைதியா என் பொண்ணை வந்து பார்க்க கொல்ல போயின்னு இருக்காரு. அவர் எப்பதான் கண்டுபிடிக்கிறது? சரி, எனக்கும் தோணுச்சு நம்மளும் இந்த மாதிரி சுருக்கு சுருக்குன்னு எதனா ஒரு முடிவு எடுத்தாதான் கார்த்திக் மாப்பிள்ளை கொஞ்சம் விறுவிறுப்பா இருப்பாருன்னு. அதனாலதான் நானும் வெளியில மாப்பிள்ளை பார்த்தேன். அதுலயும் தான் என் மாப்பிள்ளை ஒரு கரெக்டான செக்கை வச்சுட்டாரே.
ஐயோ அத்தை, அதெல்லாம் எனக்கு எதுவும் தெரியாது அத்தை. நீங்க பார்த்த மாப்பிள்ள தானே வந்தாப்ல, அதுக்கும் நமக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல அத்தை.
மாப்பிள்ள, எனக்கு ஆல்ரெடி நிறைய காது குத்தியாச்சு, இப்ப நீங்க வேற காது குத்த பாக்குறீங்க பாத்தீங்களா? எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆமா, உங்க குடும்பத்துல ஒரு ஆள் குறையறாப்புல இருக்குதே, எங்க நம்ம வெற்றி தம்பி? அதான் வெற்றி மாப்பிள்ள எங்க? அவர் வெளியில நிக்கிறாரு, உள்ள வரத்துக்கு தயங்கிக்கிட்டு. கூப்பிடுங்க அவரை.
அது அத்தை, அது எப்படி உங்களுக்கு வெற்றி?
முதல்ல உங்க தம்பி வெற்றியை கூப்பிடுங்க மாப்பிள்ள. பாவம், அவர் எவ்வளவு நேரத்துக்கு தான் வெளியில நிப்பாரு, கூப்பிடுங்க.
வெற்றி மாமா, ஐயோ மாமா, வெற்றியை கூப்பிட்டு வாயா. ஆ தோ அனுப்புறேன் மாப்பிள்ள. அண்ணா, என்னன்னா எதுக்கு கூப்பிட்டீங்கன்னா?
வெற்றி மாப்பிள்ள, உங்க அண்ணன் கூப்பிடல, நான் தான் கூப்பிட்டேன்.
அது வந்து ஆன்ட்டி, ஆன்ட்டி என்னை மன்னிச்சிடுங்க ஆன்ட்டி, எல்லாம் எங்க அண்ணன் அன்னிக்காக தான் இப்படி பண்ணிட்டேன், மன்னிச்சிடுங்க ஆன்ட்டி. அதெல்லாம் இருக்கட்டும் அத்தை, இந்த விஷயம் எப்படி உங்களுக்கு?
அத நான் சொல்றேன்ப்பா கார்த்திக்.
சுமதி அக்கா, நீங்க?
என்னப்பா, உங்க ஃப்ரெண்ட்ஷிப் மட்டும்தான் மிக சிறந்ததா என்ன? நாங்களாம் அந்த காலத்துல இருந்தே நட்பா இருக்கிறோம். நாங்க எப்படி ஒருத்தர் ஒருத்தர் விட்டு குத்துருவோமா என்ன? உங்க நட்பை விட எங்க நட்பு ரொம்ப பெருசு பாத்துக்க. அதான் நான் தான் சொன்னேன் சாந்தி அக்கா கிட்ட. ஆமா மாப்பிள்ள, சுமதி தான் எல்லாத்தையும் சொன்னான். நான் நீங்க எப்படியும் அந்த மாப்பிள்ளைய ஓட விட்டுருவீங்கன்னு நினைச்சேன். ஆனா மாப்பிள்ளையாவே உங்க தம்பியை கூட்டிட்டு வருவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அதான் எல்லாத்தையும் சுமதி சொன்னதுக்கு அப்புறம் தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் மாப்பிள்ள. நீங்க அப்ப எந்த அளவுக்கு என் பொண்ணு விரும்பி இருக்கீங்கன்னு நான் அன்னைக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதலாவே புரிஞ்சுக்கிட்டேன் மாப்பிள்ள.
ம் அது சரி அத்தை. எங்க நட்பை விட உங்க நட்பு ரொம்ப சிறந்ததுன்னு காமிச்சிட்டீங்க நீங்களும் சுமதி அக்காவும். ம் கிரேட்.
ம் ரொம்ப நன்றிங்க மாப்பிள்ள. உங்க நட்பை விட எங்க நட்பு சிறந்ததுதான்.
ம் மிகச் சிறப்பு. மாமியாரே, நான் கூட பொண்ணுகிட்ட கொஞ்சம் தனியா பேச வேண்டியது இருக்கு பாத்துக்கங்க. உங்க பொண்ணுகிட்ட கொஞ்சம் தனியா பேசணும், பேசலாமா?
ம் அது சரிங்க மாப்பிள்ள. இப்ப நான் வேணான்னு சொன்னா நீங்க சமத்து பிள்ளையா இருந்துருவீங்களா என்ன?
மாமியார், நீங்க அப்படிலாம் சொல்லக்கூடாது. நீங்க ரொம்ப நல்ல மாமியார் இல்ல? ப்ளீஸ் மாமியார், ரொம்ப நேரமா என் பொண்டாட்டி கிட்ட பேசணும்னு நான் ரொம்ப தவிக்கிறேன்னா இங்க ஒரே கூட்டமா இருக்கா, அதான் என் பொண்டாட்டி கிட்ட பேச முடியல மாமியாரு. ப்ளீஸ் மாமியாரு, நாங்க ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் உள்ள போய் பேசிட்டு உடனே வந்துருவோம் மாமியாரு. ரைட்டு, அவன் வேலையை கரெக்டா பார்க்கறான். நம்ம தான் இங்க காஞ்சி போய் கிடக்குறோம். இவளையும் வச்சுக்கிட்டு.
ஐயோ மாம்ஸ், என்ன பாரியா?
என்னடி?
என்ன சார் ஏதோ புலம்புனாப்புல இருந்தது?
அது ஒன்றும் இல்லடி. ஆ, கார்த்திக் மாதிரியே நான் கூட என் பொண்டாட்டி கிட்ட கொஞ்சம் தனியா பேசணுமா, அதான் நம்மளும் கொஞ்சம் உள்ள போய் தனியா பேசிட்டு வந்துடலாமா? Please D.
ஐயோ மாம்ஸ், கொஞ்சம் வாழை சுருட்டிக்கிட்டு அமைதியா இரு. அம்மா அப்பா அத்தை மாமான்னு எல்லாரும் இங்க ஒரு கும்பலே நின்றுட்டு இருக்கு. உன் சேட்டையை மட்டும் காமிச்சேன் வேணாம், நறுக்கிடுவான் பாத்துக்க. கொஞ்ச நேரத்துக்கு அமைதியா இரியோ.
டி, என்னாலலாம் ரொம்ப நேரம்லாம் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்க முடியாது சொல்லிட்டேன். நீயா ஒண்ணு உள்ள வந்துரு. இல்ல அத்தை இருக்காங்க, மாமா இருக்காங்க, அம்மா இருக்காங்க, ஆட்டுக்குட்டி இருக்காங்களா நான் பார்க்க மாட்டேன். இங்கேயே எல்லார் முன்னாடியும் நொச்சு நொச்சுன்னு கொடுத்துருவேன்டி. பாத்துக்க ஏது வசதின்னு. அதுக்கு தான் சொல்றேன், முன்னாடி நம்ம உள்ள போயிடலாம்டி, ப்ளீஸ் டி.
ஐயோ மாம்ஸ், அந்த மாதிரி எதுவும் பண்ணி வச்சிடாதீங்க, எனக்கு ரொம்ப அவமானமா போயிடும். தயவு செஞ்சு சொல்றேன், கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு அமைதியா இரு. இல்ல அந்த மாதிரி எதனா அது பொண்ணு உன்னை கொலை பண்ணிடுவோம் பாத்துக்க. அமைதியா இருந்துக்க.
ம் டி, சாரி, என்ன மன்னிச்சிரு. நான் அஞ்சு நிமிஷம் தான் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருப்பேன், அதுக்கு மேலலாம் கண்ட்ரோலே கிடையாது. பாத்துக்க, என் கண்ட்ரோல் என்கிட்ட இருக்காது. ம், சுத்திலும் எல்லாரும் இருக்கிறாங்க, யோசிச்சுக்க எப்படி வசதின்னு. இப்பவே நம்ம அப்படியே நைஸா கலந்துடலாமா? ரித்து, ரித்துமா, அடி அடியே ரித்து.
என்ன எதுக்கு இப்ப விசில் அடிச்சு கூப்பிட்டு இருக்கீங்க? இங்க எல்லாரும் நின்னுட்டு இருக்காங்க அரவிந்த், உங்களுக்கு தெரியுதா இல்லையா? என்ன என்ன வேணும்?
என்ன ரித்துமா இப்படி ஸ்ட்ரிக்டா கேட்டா எப்படி? எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கும் இல்லையா? எனக்கு கூட உன்கிட்ட கொஞ்சம் தனியா பேசணும் ரித்துமா. நம்மளும் உள்ள போடலாமா?
அரவிந்த், கார்த்திக் அண்ணா அனன்யாவை பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க. அதனால அவங்க ரெண்டு பேர் தனியா பேசணும்னு சொல்றாங்க. உங்களுக்கு என்ன, நமக்கு நிச்சயமே நடந்துருச்சு. இன்னும் நம்ம என்ன தனியா பேசுறதுக்கு? அமைதியா இருங்க.
ரித்து ரித்து ப்ளீஸ் டி, கொஞ்ச நேரம்டி, அஞ்சு அஞ்சு நிமிஷம் தான். நம்ம உள்ள போய் ப்ளீஸ் டி பேச வேண்டியதை பேசிட்டு உடனே வந்து நின்னுடலாம்டி. யாருக்குமே தெரியாது, நம்ம உள்ள போனதும் தெரியாது, வெளியில வந்ததும் தெரியாதுடி. ப்ளீஸ் டி ரித்து, வாடி வாடி போலாம்.
ஐயோ அரவிந்த், என்ன சின்ன பிள்ளை மாதிரி அடம் பிடிச்சிட்டு இருக்கீங்க? என்ன விளையாடுறீங்களா? இங்க பாத்தீங்களா எத்தனை பேர் நிக்கிறாங்க. இப்ப நம்ம மட்டும் உள்ள போயிட்டு வந்தோம் ம்ஹும், ரொம்ப அசிங்கமா போயிடுவாங்க. வேணாம், சொன்னா கேளுங்க, நீங்க இங்கேயே இருங்க, நம்ம எங்கேயும் போக வேணாம்.
ரித்துமா, இப்ப நீ மட்டும் உள்ள வரல, இது வரைக்கும் பார்க்காத அரவிந்த இப்ப பாப்ப பாத்துக்க. நானும் ஆளுங்களா இருக்கிறாங்களேன்னு பார்க்க மாட்டேன். இங்கேயே எதனா பண்ணாலும் பண்ணிடுவேண்டி. சொன்ன கேளுடி, உள்ள வாடி.
ஐயோ அரவிந்த், என்னங்க நீங்க இப்படி பேசுறீங்க? ம்ஹும், சொன்னா கேளுங்க அரவிந்த், வேணாம்.
என் ரித்துமா வேணா வேணா சொன்னா அது வேணும் வேணும்னு அர்த்தம். அப்ப நம்ம உள்ள போயிட வேண்டியதுதான். வாடி உள்ள போயிடலாம், யாரும் பார்க்கறதுக்கு முன்னாடி உடனே ஓடிடுவோம். அடே அரவிந்து, ஆ அது சரி, என் தம்பி எனக்கு மேல ஃபாஸ்டா இருக்கானே. ஆடி இப்ப நீ வரியா இல்ல நான் உன்னை தூக்கிட்டு போயிடுவாடி?
மாம்ஸ், சொன்னா கேளியா, அதெல்லாம் வேணாம், நீ இங்கேயே நில்லு, எங்கேயும் போக வேணாம், ப்ளீஸ் மாம்ஸ்.
இதுக்கு மேல பேச்சுக்கு இடமே கிடையாது. உன்னை அழகா தூக்கிட்டு போயிட வேண்டியதுதான். ரைட்டு, நான் என் பொண்டாட்டிக்கிட்ட தனியா பேசணும்னு கேட்டா அவன் அவன் அவனால கரெக்ட் பண்ணி கூட்டு போயிட்டானே. மாமியார் வேற என்ன தனியா பேச விடுவாங்களான்னு தெரியலையே. அத்தை கேட்டதுக்கு பதிலே சொல்லாம இருக்கீங்க. உங்க பொண்ணுகிட்ட கொஞ்சம்.
மாப்பிள, நீங்க எதுக்கு என்கிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு இருக்கீங்க? இனிமே அவ உங்க சொத்து, நீங்க அவகிட்ட எப்ப நினைச்சாலும் பேசலாம், தாராளமா பேசலாம் மாப்பிள. போங்க, உங்களுக்கு முன்னாடி ரெண்டு ஜோடி சிட்டா பறந்துருச்சு. நீங்க இது வரைக்கும் பறக்காம இருக்கிறீங்கன்னா என்கிட்ட பர்மிஷன் கேட்டு நிக்கிறீங்களா இல்ல?
ஐயோ, இனிமே மாமியார் கிட்ட கேட்டுட்டு தான் எதுவா இருந்தாலும் பண்ணணும்னு முடிவு எடுத்துட்டேன் மாமியாரு. அதான் உங்க பர்மிஷனுக்காக தான் வெயிட்டிங்ல இருந்த மாமியாரு. இந்தா பர்மிஷன் கொடுத்துட்டீங்கல்ல, இப்ப மாப்பிள்ளையோட ஆட்டத்தை பாருங்க. ம்
துரத்தி விரட்டி பிடிக்கும் பழக்கம் என்னை சேர்ந்ததில்லை. வளைத்து பிடித்து இழுத்து அழைத்து பெண்ணை கெடுக்கும் எண்ணமில்லை.
என்ன பொண்டாட்டி, பர்மிஷன் கிராண்டட். இனிமே மாமாவுக்கு எந்த ஒரு தடையுமே இல்லை. என்ன வேணாலும் ம், நம்ம உள்ள போலாமாடி?
மாமா, அம்மா நம்மள பேசுறதுக்காக தான் உள்ள போக சொன்னாங்க. இன்னும் என் கழுத்துல நீங்க தாலி கட்டல, கட்டினதுக்கு அப்புறம்தான் என்ன வேணாலும். அது வரைக்கும் பேச்சு மட்டும்தான், புரியுதுங்களா? வாங்க.
ஐயோடா, என்னடி பொண்டாட்டி என் நெஞ்சில இப்படி குத்திட்டேன். ம், இப்படியெல்லாம் பேசாதடி. மாமாக்கு தான் எல்லாமே, எல்லா ரைட்ஸும் மாமாக்கு வந்துருச்சு. அதனால தாலி கட்டணும்னு அவசியமே இல்லடி.
டேய் கார்த்திக், பேசிட்டு மட்டும் வந்தா போதும், பாத்துக்க. நாங்க சீக்கிரத்துல கல்யாண தேதியை குறிச்சிடுறோம். அது வரைக்கும் கொஞ்சம்.
ஐயையோ அம்மா, நாங்க பேசுறதுக்கு மட்டும்தாம்மா. பொண்டாட்டி உள்ள போடி, போடி உள்ள.
வாங்க மாமா.
அது சரி, அவங்க அவங்க அவங்கவுங்க ஆளுங்களை லவுட்டின்னு போயிட்டாங்க. என் ஆளை பார்த்தே ரெண்டு நாள் ஆகுதே. என் மாமியார் மட்டும்தான் வந்திருக்காங்க. என்னோட அவளை ஆளையே காணுமே. மாமியார் கிட்ட லைட்டா பீட்டை போட்டு பார்ப்போமா? ம், ஆ சுமதி ஆண்டி, என்ன நீங்க மட்டும்தான் வந்திருக்கீங்களா என்ன? ஆ, ஆகாஷ் வரலையா?
ஆமாய்யா வெற்றி, நானும் சுஜியும் தான் வந்தோம். ஆகாஷ் வெளியில போயிருக்கான், வரேன்னு சொல்லியிருக்கான். ஒரு ஆறு மணிக்கு மேல வரேம்மா அப்படின்னு சொல்லியிருக்கான்ப்பா. அதனாலதான் நாங்க வரைக்கும் வந்தோம்.
அப்பாடா, என் ஆள் வந்திருக்கா. ஆனா அவளுக்கு ஆளையே காணுமே. அவ எங்க இருக்கான்னு தெரியலையே. இதை எப்படி நான் இப்ப அவங்க கிட்ட கேட்கறது? ம், கேட்க வேணாம். கேட்காமலே அவ எங்க இருக்கான்னு கண்டுபிடிச்சி அவகிட்ட கொஞ்சமாவது பேசணும். டேய் வெற்றி, இந்த பெருசுங்களுக்கு மத்தியில நின்னா வேலைக்கு ஆகாது. போடா, போய் உன் ஆளை தேடி கண்டுபிடி. எங்க இருக்கான்னு பார்த்து அவளை சும்மா விடாதடா. போடா போடா. ம், சாந்தி அத்தை, நான் கொஞ்சம் வெளியில இருக்கிறேனே.
ஐயா வெற்றி, நம்ம வீடு தான், எதுக்கு கூச்சப்பட்டுட்டு இருக்க? இங்கேயே இருப்பா, எதுக்கு வெளியில போற?
இல்ல அத்தை, நீங்கெல்லாம் பெரியவங்க இருக்கீங்க, எதனா பேசுவீங்க, எதுக்கு நான் டிஸ்டர்பன்ஸா? அதான் நான் வெளியில போறேனே.
ஐயா வெற்றி, நீ போற மாதிரி இருந்தீனா அங்கதான் வரண்டாவில சுஜி உக்காந்துட்டு இருக்கா, கொஞ்சம் அவளை இப்படி வர சொல்லிட்டு போயா.
அடே, நம்மால் பால்கனில தான் இருக்காளா? ரைட்டு. ஆ சரிங்க ஆண்டி, கண்டிப்பா வர சொல்லிட்டே போறேன்.
நீங்க ஏன் சம்மந்தி நின்னுட்டு இருக்கீங்க? வாங்க உட்காருங்க. வசந்திக்கா உட்காருங்கக்கா. இன்னைக்கு காலத்துக்கு இவங்கெல்லாம் வெளியில வர மாட்டாங்க. எப்படியும் பேசி கீசி முடிச்சிட்டு வெளியில வர எப்படியும் நேரம் ஆயிடும். வாங்க நீங்க உட்காருங்க, நின்னுட்டே இருந்தா வேலை ஆகாது, உட்காருங்க. <laughs> ஆமா சம்மந்தி, உங்க மாப்பிள்ளைய பத்தி நல்லாவே புரிஞ்சு வச்சிருக்கீங்க. ம், என் மருமக தான் கொஞ்சம் பாவம்.